சார், நம்ம அபிகார்ஸில் Toyota Etios G D இந்த வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்டிருந்தீங்க. ஃபோட்டோஸ்க்காக தெளிவான வீடியோ மறுபடியும் ரீ வீடியோ அப்லோடிங் பண்ணுறோம் பாருங்கள் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர், ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. டீசல் வேரியண்ட்டு, செடன் டைப் வண்டி சார். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும். வண்டியில் சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட எதுவுமே இருக்காது. தெளிவான வண்டி, ஓன் போர்டு வண்டி சார். ரம்ஜான் சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. வண்டி ஒரு தெளிவான வண்டி சார். பாருங்கள், எல்லாமே வீடியோவில் காட்டிடுறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் இப்போ வீடியோ அப்லோடிங் பண்ணியிருந்தோம் ஈவினிங் டைமில். ஃபோட்டோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார். ஒரு நூறு இரநூறு கஸ்டமர் கிட்ட ஃபோட்டோஸ் கேட்டிருந்தீங்க. ஏன்னா ஒன் பை ஒன்னாக எல்லாருக்குமே ஃபோட்டோ ஷேர் பண்ண முடியல. அதனால் எங்கிட்ட தெளிவான வீடியோ இருந்தது. உடனே மறுபடியும் ரீ வீடியோ அப்லோடிங் பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு பேனட்டு, நாலு டோரு, குவார்டர் பேனல் எல்லாமே தனித்தனியாக வீடியோலேயே காட்டிடுறேன் பாருங்கள். தெளிவாக இருக்கும். வண்டியில் சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. இன்றைக்கி வெளி மார்க்கெட் ப்ரைஸுக்கு மூணு ஐம்பது கிட்ட வித்துட்டு இருக்காங்க சார். சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இந்த வண்டி ரீவீடியோ பண்ணுறோம். இந்த ப்ரைஸும் நெகோஷியபிள் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க கேஷோட வாங்க. இன்னும் கூட குறைச்சி எதனா எடுத்தானே எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் போட்டு தெளிவாக இருக்கும் சார் வண்டி. நீங்கள் வெளி மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிச்சு பாருங்கள். இந்த ரேட்டுக்கு வண்டி அபிகார்ஸில் மட்டும்தான் கொடுக்க முடியும். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது சார். குவாலிட்டியான வண்டி.